தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு பல்லடத்தில் மாபெரும் கோலப்போட்டி. ஏராளமான பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர் கலந்து கொண்டு கோலமிட்டு உற்சாகம். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த வடகப்பாளையம் பவித்ரா கார்டனில் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு மாபெரும் கோலப்போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ஜல்லிக்கட்டு தலைவர் பழனிசாமி கலந்து கொண்டு கோலப் போட்டியை துவக்கி வைத்தார். இதில் பல்லடம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள், சிறுவர் சிறுமியர் கலந்து கொண்டு கோலமிட்டு அசத்தினர். இதில் ரங்கோலி, பூக்கோலம் போன்ற பல வண்ணங்கள் மற்றும் பல அளவுகளில் கோலமிட்டு அசத்தினர். போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அழகுமலை ஜல்லிக்கட்டு தலைவர் பழனிசாமி, சித்தப்பழம் ஊராட்சி மன்ற தலைவர் ரேவதி கிருஷ்ணமூர்த்தி, கண்டியன் கோவில் ஊராட்சி மன்ற தலைவர் கோபால் மற்றும் கட்சி நிர்வாகிகள், வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அதனால் இன்னும் அரை மணி நேரம் இருக்கின்றது. பொறுமையாக கோலத்தை நேர்த்தியாக.
Cheran Murasu செய்திகளுக்காக செய்தி ஆசிரியர் ராஜசேகருடன் பல்லடம் செய்தியாளர் அசோக் மற்றும் செய்தி பிரிவு. உங்கள் Cheran Murasu செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.